அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும், MAWS மூலமாக வெளியான அறிவிப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் பதியக்கூடிய வழக்குகள் பற்றியும், அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம ப்ராப்பராக வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த MAWS மேலே பல வழக்குகள் வந்து பதிவு பண்ணுறாங்க. அது எல்லாமே நமக்கு வந்து தெரிய போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட அவங்க வழக்கு பதிவு பண்ணிட்டு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது தான் நம்ம வீடியோவாக நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஒரு வழக்கு பதிவு பண்ணுறங்கிறது பப்ளிக்காக பண்ணுறது தான். அவங்க வழக்கு பதிவு பண்ணிட்டு நமக்கு சொல்கிறாங்க. அந்த இது வந்து ஒரு என்ன தன்மைக்காக போடப்பட்டிருக்கோ நம்ம அதை அப்சர்வ் பண்ணி நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நம்மளுடைய சென்னை ஹைகோர்ட்டில் இந்த MAWS மூலமாக அவங்க வெளியிட்ட அந்த காமன் ரேங்க் லிஸ்ட் மீது போடப்பட்ட ஒரு வழக்கு. அது என்னன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ப்ரீவியஸாக. ஒரு 1 மந்த் பிஃபோரில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா, இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் ஒரே மார்க்கு உள்ளவங்களுக்கு ஏஜ் படி காமன் ரேங்க் லிஸ்ட் போடாமல் அவங்களுடைய ரிட்டன் எக்ஸாம் மார்க்கை வச்சு அந்த காமன் ரேங்க் லிஸ்ட் போட்டிருக்காங்க. அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு. நான் வீடியோ போட்டிருந்தோம். அதாவது என்ன அப்படின்னா, written exam mark, interview mark, அப்புறம் மொத்தமாக ரெண்டையும் கூட்டி மார்க்கு, டோட்டல் மார்க்ஸ். டோட்டல் மார்க்ஸில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க அப்படின்னா யாரை ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஏஜை பொறுத்து தான் ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னு இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கேஸ் போடுறாரு. அந்த கேஸ் என்ன ஆகி போச்சு, வித்துகள்டு ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, திரும்ப அது சம்மந்தமாக பதியப்பட்ட இந்த வழக்கு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ அவர் வழக்கு போட்டார், அது வந்து வித்ட்ரா ஆச்சோ இல்லை அவர் அடுத்து ஃபாலோ பண்ணலையா இல்லை வித்துக்கலாச்சோ தெரியாது. ஆனால் இப்போ நமக்கு என்ன பண்ணுறாங்க, அதே சம்மந்தமாக மீண்டும் பதியப்பட்ட வழக்கு தான். அப்போ நம்மளோட வீடியோ போட்டு தான் போட்டிருந்தோம். நிறைய பிரில்லியன்ட்லாம் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி உடைய இதை ஃபாலோ பண்ணி பேசுகிறீங்க, டிஎன்பிஎஸ்சியில் தான் யார் அதிகமான ஏஜோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அப்போ எம்ஏடபிள்யூஎஸ்க்கு தான் இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்கன்னா எவனும் சொல்ல மாட்டேங்கிறான். அதாவது என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருக்கும்போது அதில் யார் ஏஜ் அதிகமோ அவங்கள தான் வந்து ஃபஸ்ட்டு வைப்பாங்க ரேங்க் லிஸ்ட்டில். அடுத்து ஏஜ் கம்மியாக அடுத்து வைப்பாங்க. இதுதான் வந்து காமனாக எல்லாரும் பண்ணுறது. ஏன்னா அதிகமான ஏஜ் உள்ளவங்களுக்கு ஒரு அடுத்த எக்ஸாம் எப்போ வரும்னு தெரியாது. ஸோ ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு தான் பண்ணுறாங்க. அப்படி இப்போ எஸ்ஐ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கடந்த 2 வருஷமாக கால்ஃபர் பண்ணவே இல்லை, இப்போ தான் பண்ணியிருக்காங்க. ஏஜ் வந்து 30ன்ட்டாங்க. அப்போ இப்போ 32 உள்ளவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. இது ப்ரீவியஸாக வந்துருச்சுன்னா அவங்களும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அது யார் தப்பு?
நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அதில் என்ன சொல்கிறோம், என்ன அம்சம் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்குறதே இல்லை. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் ஏதாவது வந்து பதிவு பண்ணணும். அறிவு இல்லாமல் ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறது. சில அறிவு ஜீவிகள்லாம் வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை ஃபாலோ பண்ணுறீங்க, இது எம்ஏடபிள்யூஎஸ், அப்போ எம்ஏடபிள்யூஎஸ் என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னு காட்டு, இந்த ஆர்டர் படி போடுறாங்கன்னு சொல்லி நான் அதையும் வீடியோவாக போடுறேன். அப்போ எந்த ஆர்டருமே உன்ட்ட இல்லை இல்லை. அப்போ நீ வந்து நீ ஒரு ஆர்டர், இந்த ஆர்டர் படி தான் எம்ஏடபிள்யூஎஸ் வந்து போடுறாங்கன்னு சொல்லவும் மாட்டேன். நம்ம ஒரு இதை காமிச்சாலும் அது இல்லைன்னு வியாக்கரணம் பேசுவேன். ஸோ நீதிமன்றங்களில் வந்து வழக்கு வந்து தொடுக்குறாங்க. ஸோ வழக்கு ஒருத்தர் வழக்கு ஃபைல் பண்ணாலே அதுக்கு நம்ம தேம்ட்டு கமெண்டில் அப்படியே வராங்க. அந்த அளவுக்கு ஒரு முட்டாளாக இருக்காங்க. சரி, நம்ம சொல்கிறது என்ன இருக்குது, என்ன அப்டேட் நம்ம அப்லோடு பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அந்த ஏஜ் வைஸாக காமன் ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடணும்னு சொல்லி ஏற்கனவே போட்ட வழக்குக்கு பதிலாக இன்னொரு வழக்கை வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்ட தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணது 1/4. அந்த வழக்கு வந்து பதிவானது வந்து ஏப்ரல் 4/4. இதுதான் என்னுடைய இது. பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 8/4 நேற்று இந்த வழக்கு வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ரீச் ஆகலை. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. என்ன மேட்டருக்காக இந்த கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. Call for the records of the second respondent diploma standard post common rank list published 3/3/25 and consequential proceedings of the second respondent in counselling order date 25/3/2025 and the cause the same as being illegal and unsustainable in law insofar as the petitioner's rank has not been determined properly and for a consequential direction to the respondents to revise the rank list and to consider the petitioners for appointment accordingly for the diploma standard technical post. அப்போ 25/3/25 அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் கவுன்சிலிங் சம்மந்தமாக அவங்க வெளியிட்ட ஆர்டர் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து இது பண்ண சொல்கிறாங்க. இந்த டிப்ளமோ லெவல் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு காமன் ரேங்க் லிஸ்ட் வந்து 3/3/25 அன்னைக்கு பப்ளிஷ் பண்ணாங்க. அதை என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து ப்ராப்பராக இல்லை, அது வந்து இல்லீகலாக இருக்குது, அன்சஸ்டனபிளாக இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ரீ ரேங்க் லிஸ்ட் வந்து விடுங்கன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஸோ அந்த டிப்ளமோ லெவலில் உள்ள அந்த போஸ்ட்டை திரும்ப ரீ ரேங்க் லிஸ்ட்டு விட்டு ரேங்க் லிஸ்ட் விடுங்கன்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அது கோர்ட்டில் வாதங்கள் நடந்து அதை ஃபாலோ பண்ணலாமா பண்ணாங்க. அடுத்த கட்ட இது ஓகேங்களா நடவடிக்கை. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹியரிங் தான் வந்து இது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இந்த வழக்கை வரக்கூடிய 17 ஏப்ரல் என்ன பண்ணிட்டாங்க, ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ அப்போ தான் தெரியும் திரும்ப வந்து இந்த ரேங்க் லிஸ்ட் படி அன்னைக்கு இந்த வழக்கு ரீச் ஆகுதா, இல்லை தள்ளி போகுதா, இல்லை வழக்கு ஃபைனலைஸ் ஆகுதான்னு அப்போ தெரியும் நமக்கு தெரியும். இப்போதைக்கு நமக்கு என்ன தெரியுது கன்ஃபார்மாக, இந்த ஏஜ் படி சீனியாரிட்டியில் காமன் ரேங்க் லிஸ்ட் வந்து அவங்க விடலை. டோட்டல் மார்க் 2 பேருக்கும் ஒரே மாதிரி இருந்தால் அதில் எக்ஸாம் மார்க்கில் யார் ஹையஸ்ட் மார்க்கோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்லி சொல்லி தான் கேஸ் போடுறாங்க. அப்படி சொல்லும்போது எம்இடபிள்யூஎஸ் வந்து இல்லை, நாங்கள் இந்த அளவு தான் போஸ்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு, நாங்கள் வந்து ரேங்க்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னால் அது ஓகே தான். ஸோ யார் என்ன சொன்னாலும் அவங்க தரப்புல உள்ள நியாயங்களை வந்து அது வெளியே அவங்க சொல்லுவாங்க. பாதிக்கப்பட்டவங்க ஒரு வழக்கு போடுறாங்க, அது ஓகேவா இருந்தால் இவங்க வந்து கோர்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணும். ஓகேவா இல்லைன்னா ஆப்போனண்ட்ல சொல்கிறவங்களுடைய வாதங்களை என்ன பண்ணுவாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணி இல்லை எம்இடபிள்யூஎஸ் வந்து அவங்க ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க இந்த பாருங்க அப்படின்னு அவங்க ஒன்று காமிப்பாங்க. ஸோ இதுதான் நடக்கும். இதில் வந்து வேற மறைக்கவோ ஃபீல் பண்ணவோ மறக்கவோ ஒன்றுமே இல்லை. ஸோ காமன் ரேங்க் லிஸ்ட் வந்து ஏஜ் படி விடணும் அப்படின்னு இவங்க கேஸ் போட்டிருக்காங்க. ஏஜ் படி இல்லை, நாங்கள் வந்து யார் ரிட்டர்ன் யார் அதிகமாக இருக்கோம் நாங்கள் அதுபடி தான் நாங்கள் போஸ்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ரெண்டில் என்ன என்ன நடக்குங்கிறது கோர்ட் தான் முடிவு பண்ணும். ஸோ நான் வரக்கூடிய அப்டேட்டை நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் கேஸ் இருக்குது, நீ பார்த்துக்கங்க அப்படின்னு உங்கள் பார்வைக்கு அப்படின்னு போடுறது தான் நம்ம இந்த வீடியோ. நம்ம இந்த வீடியோ போட்ட உடனே வந்து கமெண்ட்ல வந்து வந்து என்ன சொன்னாலும் அது ஒன்றும் நமக்கு ஆக போகிறதில்ல. ஏன்னா கேஸு போட்டு தான் வீடியோ அப்லோடு பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. Thank you.